திமுகவுக்கு அல்வா கொடுத்த சத்யராஜ் லிஸ்டில் இதுவும் சேர்த்துக்கோங்க வைரலாகும் வீடியோ. நடிகர் சத்யராஜ் சினிமாவில் தமிழ், தெலுங்கு என்று கொடிகட்டி நடித்து வரும் நடிகர்களில் ஒருவர். இவர் தமிழகத்தில் திமுகவுக்கு கொள்கை பரப்பாளராகவும் இருந்து வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் பேசிய வீடியோ ஒன்று வைரலாகி வருகின்றது. தமிழகத்துக்கு வடமாநில இளைஞர்கள் வேலைக்காக வரும்போது அவர்களை அடித்தது, அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்காதது என தொடர்ந்து பார்த்து வந்தோம். அந்த வகையில் முன்னதாக எம்ஜிஆர் மீது பற்றாக இருந்த இவர் சினிமாவில் வில்லனாக இருந்து நடிகராக வந்தவர். பிறகு நடிகராக இருந்து மீண்டும் வில்லனாக உருவெடுத்து நடித்து வருபவர். தற்போது திமுக கட்சியின் கொள்கைகளை பரப்பி வருகிறார். இந்நிலையில் சமீபத்தில் அவர் பொதுமேடையில் பேசியது, தமிழகத்துக்கு வடமாநிலத்தில் இருந்து இளைஞர்கள் பலர் வருகின்றனர். குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலம், மத்திய பிரதேசம் சேர்ந்தவர்கள் வருகிறார்கள். அவர்களுக்கு திராவிட கொள்கையை கற்றுத்தர வேண்டும், பகுத்தறிவு சிந்தனை வளர்த்து தர வேண்டும் என பேசினார். இதற்கு அரசியல் விமர்சகர்களோ கூறுவது, பாவம் அவர்களாவது ஒழுக்கமாக இருக்கட்டும், திராவிட கொள்கையை கற்றுக்கொண்டு அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், மேலும் அப்படி கற்றுத்தர வேண்டாம் என்றால் ஸ்டாலின் ஒரு கோச்சிங் சென்டர் ஆரம்பித்து திராவிடத்தை பரப்புங்கள், திராவிட சித்தாந்தம் உருவாக்கியது யார், ஈவேரா பெரியார் அவர் சொன்னது என்ன, ஒரு கல்யாணத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டாம், அதே போல உங்க அப்பாவையும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்லலாம் என்பதையா கற்றுத்தரப் போகிறீர்கள் என விமர்சித்து வருகின்றனர். திராவிட பரப்புரையில் கலைஞர் சொன்னது போல் எப்படி கள்ள ஓட்டுகள் போடுவது என கற்றுக் கொடுங்கள், ஊழல் எப்படி செய்வது, கொள்ளை அடிப்பது என எல்லாம் வடமாநிலத்தவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள், இதை தவிர நல்ல விஷயம் உங்கள் திராவிட கட்சிகளுக்கு கிடையாது என கூறுகின்றனர். நீங்கள் உங்களது திராவிடத்தை பரப்ப வேண்டாம், அவர்களிடமிருந்து நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள் என திமுகவுக்கு அட்வைஸ் கொடுத்து வருகின்றனர்.
வட மாநில தொழிலாளர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சொன்னாருங்க, இந்த தமிழ்நாடு கல்வித்துறைக்கும் மற்ற மாநிலத்துக்கு போட்டி இல்லை, தமிழ்நாடு கல்வித்துறைக்கும் வெளிநாட்டில் இருக்கிற கல்வித்துறைக்கும் தான் போட்டி. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. எவ்வளவு எவ்வளவு கூர்ந்து கவனிக்கணும் பாருங்க நீங்க பேசுறதெல்லாம். இல்ல உண்மை அதுதான். அதனால் இப்போ வடநாம வட மாநில தொழிலாளர்கள் இங்க ஏன் வர்றாங்க? அங்க சரியில்லைங்கிறதுக்காக தான் வர்றாங்க. வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் உண்மையிலேயே நம்ம திராவிட மாடல், திராவிட சித்தாந்தம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க எப்படி சந்ததி சந்ததியா இங்கதான் இருக்க போறாங்க. உண்மையிலேயே எப்படி இங்கிருந்து அமெரிக்காவுக்கு பொழைக்க போனவங்க அமெரிக்கா விட்டு வரதில்லை, போனா அங்க செட்டில்டு தான். லண்டனுக்கு போனா லண்டன்ல செட்டில்டு தான். அதனால அது மாதிரி இந்தியாவில் இருக்கிற வடகிழக்கு மாகாணத்திலிருந்தும் பீகார் மாதிரி அங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற மாநிலத்திலிருந்து வர்றவங்களுக்கு தமிழ்நாடு வந்து அமெரிக்கா மாதிரி லண்டன் மாதிரி தான், இங்கிருந்து கண்டிப்பா போக மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து சுயமரியாதைன்னா என்ன, பகுத்தறிவு சிந்தனை என்ன, திராவிட மாடல் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அவங்களுக்கு தமிழ் தெரியாம இருந்தாலும் கூட எப்படி ஒரு ஜெனரேஷன்ல கத்துக்குவாங்க. அவங்களுக்கு அவங்க மொழியிலேயே வந்து ஒரு சின்ன வகுப்பு எடுத்தா போதும். சுயமரியாதைன்னு என்ன, தன்மானம்னு என்ன, பகுத்தறிவு சிந்தனைன்னா என்ன, பெண் விடுதலைன்னு என்ன, பிறப்பால் யாரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை. ஏன்னா அங்க அவ்வளவு கொடுமை நடந்து நடக்குது வடநாட்டுல. பிறப்பின் அடிப்படையில் நடக்கும் கொடுமைகளுக்கு அளவே இல்லை. அப்போ அதையெல்லாம் அவங்களுக்கு எடுத்து எடுத்து உரைத்து, எப்படி அந்த காலத்துல வந்து பேரறிஞர் அண்ணா அவர்களும் டாக்டர் கலைஞர் அவர்களும் அன்பில் தர்மலிங்கம் ஐயா அவர்களும் மற்றும் நாவலர் பேராசிரியர் எல்லாம் வந்து அப்பெல்லாம் அவங்க வந்து யூத்து தானே, செம யூத்து அவங்க. அவங்க எப்படி அந்த உள்ள இறங்கி பாமர மக்கள் மத்தியில போய் இந்த சித்தாந்தத்தை கொண்டு போனாங்களோ அது மாதிரி இவங்க மூணு தலைமுறை இன்னும் உருவாக போகுது. அவங்களுக்கெல்லாம் இந்த சித்தாந்தத்தை கண்டிப்பா சொல்லிக் கொடுக்கணும். அதுல அவங்களுக்கு புரிஞ்ச முறையில ஒரு ஆளை செலக்ட் பண்ணி, இப்ப அசாம்காரரா அசாம்ல, பீகாரை சேர்ந்தவங்களா பீகார்ல, வேற பெங்காலை சேர்ந்தவங்களா பெங்காலில, ஹிந்திய ஹிந்தி மட்டும்தான் தெரியுமா ஹிந்தியில ஒரு ஆளை பிடிச்சி அவங்களுக்கு வந்து பயிற்றுவித்து அவர்களுக்கு இந்த திராவிட மாடல் சிந்தனைகளை வடமாநிலத்து தொழிலாளர்கள் மத்தியிலும் நம்ம ஆழமா புகுத்தட்டோம்னா அது காலங்காலமா அவங்களும் அவங்களுக்கு தெரியல, கம்பேர் பண்ணி பார்த்து அவங்களும் நிச்சயமா திராவிட மாடல் ஆட்சி உறுதுணையா வந்துருவாங்க. மூணாவது தலைமுறை எத்தனை தலைமுறை போனாலும் அது அப்படியே வழி வழியா வந்துடும். அப்படித்தானே திராவிட முன்னேற்ற கழகம் உருவாச்சு. மூணு தலைமுறைக்கு முன்னாடி உருவான இயக்கம் தானே. அவங்க தாத்தா காலத்துல உருவான இயக்கம் வந்து எப்படி வந்துகிட்டு இருக்கு, அதே மாதிரி அவங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்ல அவங்களுக்கு அதெல்லாம் அதிசயமா இருக்கு. என்னடா இவ்வளவு ஒரு அரிய இப்படி ஒரு அற்புதமான சித்தாந்தமா, அதை விட்டுட்டு நம்ம ஏன் இந்த மூட நம்பிக்கையில பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், குறிப்பிட்ட ஜாதியில பிறந்த ஒசந்தவன், குறிப்பிட்ட ஜாதியில பிறந்த தாழ்ந்தவன், ஆம்பளையா பிறந்த ஒசந்தவன், பொம்பளையா பிறந்த தாழ்ந்தவன் சொல்லிட்டு எந்த விதமான சலுகைகளும் இல்லாத ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு நம்ம எப்படி ஆளா இருக்கோம். அதுல இருந்து இந்த தமிழ்நாட்டை வெளியில எடுத்து பேரறிஞர் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அந்த அந்த இடத்துல தமிழ்நாட்டை அப்படி தனியா எடுத்து போட்டாங்க பாருங்க. அதனால ஏற்பட்ட வளர்ச்சி என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அப்பத்தான் தெரியும் நாங்க ஏன் நாற்பதுக்கு நாற்பது அடிச்சோம் அப்படிங்கிறது இப்பவாது புரிஞ்சுட்டோம். இப்ப இதையெல்லாம் புரிய வச்சிருந்தோம்னா உத்தரப்பிரதேசல வந்து பிப்டி பிப்டி வந்திருக்காது, அங்கேயும் செவன்டி ஃபைவ். நீ ஒரு தலைமுறை உருவாக்கி அவங்களுக்கு சொல்லி கொடுத்து பாருங்க, அவனை கேள்வி கேட்க சொல் கேள்வி கேட்க பழக்கி விடுங்க, கண்டிப்பா வட இந்தியாவை மாறிடுங்க. அந்த கேள்வி கேட்டு பழக்க கொடுத்து பழக்கப்படுத்தக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள தகுதி உள்ள ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கும் திராவிட சித்தாந்தத்தை உள்வாங்கியவர்களால் மட்டும்தான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.